கடவுளை குழப்பிய பக்தர். ஒரு ஊரில் மன்னார்சாமி என்ற பெயருடைய மனிதர் ஒருவர் இருந்தார். அவரை எல்லோரும் முட்டாள் என்றும் பிழைக்கத் தெரியாதவர் என்றும் கேலி செய்து வந்தனர். இதைக் கேட்டு கேட்டு அந்த மனிதருக்கு வெட்கமாகிப் போய்விட்டது. அந்த ஊரின் எல்லையில் ஒரு முனிவர் இருந்தார். அவரிடம் சென்று அந்த மனிதர் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்டார். கடவுளை நினைச்சுத் தவம் செய், உனக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பார் என்று அந்த முனிவர் கூறினார். மன்னார்சாமி கடுமையாக தவம் இருந்தார். பல நாட்கள் சென்ற பிறகு கடவுள் அவர் எதிரில் தோன்றினார். பக்தனே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? கடவுள் கேட்டார். தவம் செய்தால் கடவுள் வந்து வரம் கொடுப்பார்னு அந்த முனிவர் சொன்னார். அதான் என்றார் மன்னார்சாமி. என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் கடவுள். அதான் கேட்டேனே வரம், அதை கொடு என்றார் மன்னார்சாமி. இப்போது கடவுளுக்கே குழப்பம் வந்துவிட்டது. கடவுள் பிரத்யட்சம் செய்துவிட்டால் யாருக்காவது வரம் கொடுத்தே ஆக வேண்டும். அதுவும் தவம் செய்தவருக்கு தவறாமல் வரம் கொடுத்தே ஆக வேண்டும். என்ன செய்யலாம்? கடவுள் யோசித்தார். பக்தா, இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதையே வரமாகக் கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள். போ. ஐயையோ, நான் ஒன்னும் நினைக்கவே இல்லையே, அதான் என்று சொல்லிவிட்டு கடவுள் மறைந்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பலனை நோக்கிய உழைப்புதான் உயர்வை தரும். எண்ணம் போல் வாழ்வும் கூட. மனதில் நல்லதை நினைப்போம், நல்வழி செல்வோம்.